மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம் காலம் எல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம் காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம் கோலவிழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி நீலவிழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி திரி சூலமும்ாங்கிடும்ந்தரி அவளே ஆதி பராசக்தி மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம் காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம் பம்பை உடுக்கை கேட்டால் பவனி வரும் மகமாயி பம்பை உடுக்கை பாட்டொளி கேட்டால் பவனி வரும் மகமாயி பொன்மணி சலங்கை ஒளித்திடவே ஆடிவரும் திரிசூலி பொன்மணி சலங்கை ஆடி ஆடிவரும் திரிசூலி அன்பின் வடிவாய் வந்தவள் நீயே ஆதிபராசக்தி அன்பின் வடிவாய் வந்தவள் நீயே ஆதிபராசக்தி அம்பிகை மாறி அருளை தருவாய் ஆதிபராசக்தி அம்பிகை மாறி அருளை தருவாய் ஆதிபராசக்தி மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம் காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம் புற்றிலிருக்கும் பாம்பு அதை சத்தியமாய் நீ நம்பு புற்றிலிருக்கும் பாம்பு அதை சத்தியமாய் நீ நம்பு சக்தியின் வடிவம் பாம்பு சக்தியின் வடிவம் பாம்பு நித்தமும் அவளை வேண்டு நீ நித்தமும் அவளை வேண்டு பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள் அவள் வெம்பாக மாறி வந்து வினைத்துழைப்பாள் பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள் அவள் வெம்பாக மாறி வந்து வினைத்து தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள் தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள் மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை பலவே புரிந்து கோவில் கொண்டு மகிமை பலவே புரிந்து நின்றாள் கருத்தினிலே நினைத்தவர்க்கு கனவில் சென்று வாழ்த்தி வந்தாள் கருத்தினிலே நினைத்தவர்க்கு கனவில் சென்று வாழ்த்தி வந்தாள் உருவத்திலும் உள்ளத்திலும் அவள் ஒரு ஒரு மாறி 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 வந்தாள் வந்தாள் உருவத்திலும் அவள் நம் குறைகளையே கேட்டருள குறிமேடையில் வந்து நின்றாள் குறிமேடையில் வந்து நின்றாள் மேல் மருவத்தூராதி பராசக்தி மலர்பதம் பாடிடுவோம் காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம் மேல்ருவத்தூராதி பராசக்தி மலர்பதம் பாடிடுவோம் காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம் அவள் கோவிலை நாடிடுவோம் அவள் கோவிலை நாடிடுவோம்